தன்னம்பிக்கைக்கும் தலக்கணத்துக்கும் இருக்கிற இடைவெளியை புரியாதவங்க தான் சரவணா ஸ்டோர் விளம்பரத்துல வர அந்த நிறுவன முதலாளியான எஸ் எஸ் சரவணனோட இமேஜ்ல சேரவாரி பூசுவாங்க. ஆனா அவர் இதையெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. தான் உண்டு தன்னோட நம்பிக்கை உண்டுன்னு ஒவ்வொரு நாளும் புது புது ஸ்டெப்ல பழகிட்டு வராரு. விட்டா டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் லாரன்ஸ் மாதிரி திறமசாலிங்களுக்கே தின்பண்டம் கொடுத்துடுவாரு போல. அந்த அளவுக்கு அவரோட ஸ்டெப்ல வித்த தெரிக்குது. இருந்தாலும் அவர் சினிமாவில் நடிக்க வந்துடுவாரோங்கிற அச்சம் அவரோட லேட்டஸ்ட் விளம்பரத்தை பார்த்த நாள்ல இருந்தே நாட்டுல நிலவி வருவதையும் மறுக்க முடியாது. இத்தனைக்கும் எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுல விருப்பமே இல்லைன்னு சொன்னவர் எனக்கு ஜோடியா நடிக்க நயன்தாராவை நான் கூப்பிடவே இல்லைன்னு தெரிவிச்சிட்டாரு. இந்த nayanthara பஞ்சாயத்து இருக்கட்டும், அவரோட விளம்பரத்துல தொடர்ந்து நடிச்சிட்டு வர தமன்னாவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்காம். நடிக்க வரதா முடிவு பண்ண நேரத்துல அவர் மனசுக்குள்ள ஏன் nayanthara வரணும், இமேஜை பார்க்காம அவரோட ஆடிய நான் தானே வந்திருக்கணும்னு கேட்டிருக்காங்க tamanna. கடைசியா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காரு டான்ஸ் இளவரசன் ss saravanan. நடிச்சிடணுங்கிறது தான் அந்த கன்க்ளூஷன். அந்த விளம்பரத்தை கேலி செஞ்சவங்க எல்லாம் அதுக்கு திருப்பி பதில் சொல்ற மாதிரி இருக்குதான் விரைவில் வரப்போகும் அடுத்த விளம்பரம். அதுல tamanna எஸ் எஸ் சரவணனை பார்த்து சொல்லும் முதல் டைலாக்கே வாங்க ஹீரோங்கிறது தானா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.